எந்த உறவாக இருப்பினும் போலித்தனமான உணர்வு, மிகைப்படுத்தி பேசுவது நீண்ட காலம் செல்லுபடியாகாது. அவை எப்படியும் வெளிப்பட்டுவிடும். அது அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். உறவை, நட்பை கொன்றுவிடும். இன்றைக்கு நாம் உறவுகள் சிதைக்கப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம். எங்கும் சுயநலம் மிகுதியாக உள்ளது. உறவுகள் பெரும்பாலும் பயன் கருதியே நீடிக்கின்றன. பலர் தங்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ளவே பழகுகிறார்கள். இத்தகைய சூழலில் எச்சரிக்கையுடன் பழகவும் கவனமாக பேசவும் வேண்டும். உணர்வு நிலை தவறி பேசும் மதி ஈனமான பேச்சுக்கள் இறுதியில் மனதிற்கு கடும் துயரத்தையே தரும். இறுதியாக, குறைவாக பேசுவது நல்லது. எப்போதும் உள்ளம் உணர்ந்து கவனமாக உண்மையுடன் பேசுவது வாழ்வை மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆக்கும்.